வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் மசால் வடை தான் செய்ய போகிறோம். மசால் வடை அப்படின்னா வெறும் கடலைப்பருப்பை மட்டும் நம்ம வச்சு செய்ய போகிறதில்ல. ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான மசால் வடையாக தான் இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் வந்து கடலைப்பருப்பு 100 கிராம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட 4 பூண்டு இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஓகே, நல்லா குறை குறைன்னு அழகாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு கிழங்குல பாதி, அதாவது 2 பீஸு தான் நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். இதை நல்லா மசிச்சாச்சு. இப்போ அரைச்சி வச்ச பருப்பை இதில் கொட்டிக்கலாம். அடுத்ததாக இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி அப்படி போட்டுக்கிறேன். இது கூட ஒரு பச்சை மிளகாய் நைஸாக கட் பண்ணி போட்டாச்சு. இந்த அளவுக்கு கேரட்டு துருவி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தழை நைஸாக கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு இணுக்கு கருவேப்பிலை. அடுத்ததாக ஒரு சின்ன டீஸ்பூன்னால் 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சால்ட்டு. இந்த அளவு நாம் எடுத்துக்கிட்டதுனால இந்த குட்டி டீஸ்பூன்னால் நம்ம மிளகாய்த்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் வச்சுருக்கிற மிளகாய்த்தூள் அதிக காரம் அப்படிங்கிறதுனால பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். கரம் மசாலாவிலையும் கொஞ்சம் காரம் இருக்குது. அதனால தான் நான் வந்து 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணியே வேண்டியது கிடையாது, இதில் உள்ள ஈரமே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் மாவை எடுத்து உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு 2 உள்ளங்கையாலையும் ஒரு அழுத்து அழுத்தினோம்னா அழகான மசால் வடை வந்துடும். எல்லாத்தையும் இதே மாதிரி அழகாக தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இந்த வடையெல்லாம் அதில் போடலாம். எல்லாம் நல்லா வெந்ததும் நல்லா மேலே அதை அழகாக மிதந்துக்கிட்டு வந்துருச்சு. இதை நல்லா பெரட்டி போட்டுட்டு அப்படியே எடுக்கலாம். இதில் போட்டிருக்கிற கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா கண்களுக்கும் நல்லது, ஸ்கின்னை சைனிங்காக வச்சுருக்கோம், எலும்பையும் பற்களையும் நல்லா வலுவாக வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேரட். கேரட்டோட முக்கிய பயனே கண்களை குறிக்கக்கூடியது தான். வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இதில் நிறையா இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். சிகப்பு அழகை கூட கொடுக்கும்.
கண்களுக்கு அதிக பார்வை திறனை கொடுக்கும். அடுத்ததாக உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா ஸ்கின்னெல்லாம் வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். உடம்பு கொஞ்சமாவது குண்டு போடாமல் இருக்காது. அடிக்கடி நம்ம வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்டோம் அப்படிங்கையில நல்லா புஷ்ஷுன்னு சாஃப்டாக ஸ்கின்னெல்லாம் சாஃப்டாக சைனிங்காக அழகாக இருக்கும். ஓகே, எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இனி ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். எல்லாமே அழகாக பொன்னிறமாக வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த ஹெல்த்தியான வெஜிடபிள் மசால் வடையை பார்த்தீங்கன்னா வெறும் கடலை பருப்பில் நாம் செய்கிற அந்த மசால் வடையை கூட கொஞ்சம் அழுத்தமாகவும் இருக்கும், மொறுமொறுப்பாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா வந்து அழுத்தமாக தான் இருக்கும், சாஃப்ட்டு கிடைக்காது. ஆனால் இதை பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எப்படி அதுங்குது பார்த்தீங்களா? இதை உடைச்சா கூட நல்லா அழகாக சாஃப்டாக வரும். பாருங்கள், நல்லா உள்ளுக்குள்ளையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். வேறு லெவல் போங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.